கடவுள் பக்தி இதையாவது செய்யப்படாதா?
ஒரு செவ்வாய் வெள்ளி கூட விளக்கு ஏத்தலாம் சார். அவங்க
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு நாலு கிழமையில நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
அதுக்கும் அவங்க வந்து உடன்பட மாட்டேங்கிறாங்க. நம்ம
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
மாசம் ஒரு நாளாவது கோயிலுக்கு போகணும் சார். அதுவும் பண்றதில்ல.
அந்த சாமி மேல இருக்க பூவெல்லாம் அப்படியே காஞ்சு அப்படியே இருக்கும் சார்.
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்டா.
ரொம்ப அந்த ஷெல்ஃபே வந்து பார்க்கறதுக்கு ஒரு கலையா இருக்காது.
வேற
கோவிலுக்கு போறச்ச சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம். பூ
நிறைய போடுறான்டா.
வைக்கிறதுக்கெல்லாம் கூட பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு, அது என்ன சொல்றது, இத்துளூண்டு.
சிரிக்காடி, வெக்கமா இல்ல?
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி நம்ம கூட்டிட்டு வரோன்னா காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம், அது
என்ன மனுஷன்
ஏமா இப்படி செய்யலன்னா, நான் இல்லை எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
என்னடா சொல்ற?
ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் இந்த பக்திக்குள்ளேயே ஒரு உங்கள் விருப்பங்கள் எல்லாம் திணி- கொண்டாடுற மாதிரி இருக்கு. ஏன்னா பக்தி பக்தின்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஆரம்பிக்கிற என்ன தெரியுமா? சீக்கிரம் எந்திரி முதல்ல.
ஆ, சீக்கிரம் எழுந்திருக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா,
சீக்கிரம் எந்திரிக்க வைக்கிறதுக்கு தான் பக்தியவே இழுக்கிறீங்களான்னு கேட்குறேன் நான்.
நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்திருப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திரிக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
ஓகே.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அப்ப எப்படி இருந்துச்சு?
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
கஷ்டமா இருந்தாலும்
இல்ல, இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, நீங்க உங்க வீட்டுல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
I am speaking, no cross speaking. Sit down please.
எங்க வீட்ல வீட்ல அது அஞ்சு மணி.
பரவாயில்ல சொல்லுங்க. அஞ்சு மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனா.